வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று மீண்டும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். வெலிகம பெல்லன பகுதியில் விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவட்டத்தில் அதிக உஷ்ணமான காலநிலை காணப்படுவதனால் சிறுவர்களுக்கு இதய நோய், மயக்கம், உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொதுமக்கள் சிறுவர்கள் பாதுகாத்துக் கொள்ள அதிக அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் வைத்தியர் ரா முரளீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்பொழுது சில நாட்களில் அதிக உஷ்ணமான காலநிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நேரங்களில் பொதுமக்கள் மேலதிக உடற்பயிற்சிகளையோ அல்லது விளையாட்டு நிகழ்வுகளிலேயோ அல்லது சரியான முறையில் ஒழுங்குபடுத்தப்படாத களியாட்ட நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதையோ தவிர்த்து கொள்ள வேண்டும்.
கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றங்களிலிருந்து அரசியல் பொறிமுறையை மீட்டெடுக்க தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதால் அதிகாரிகளுக்கு விரைவில் சரியான பாதையை திருப்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் 2025 தொடக்கம் 2029 வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அரச நிறுவனங்கள் கட்டமைப்பில் கௌரவம் மற்றும் பெறுமதிகளை அளித்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஆட்சி மேலோங்கி இருப்பதாகவும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்களில் அரசு சேவையில் அவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்கவில்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகாரிகளும் இனியும் மாற தயாராக இல்லையெனில் மே மாதத்துக்கு பிறகு அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊழலுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அரசியல் பழிவாங்கலன்றி மனிதாபிமான கடமை எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதிகளில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவின் வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தாளமுக்கம் அடுத்த 24 மணி நேரத்தில் மத்திய வங்காள விரிகுடாவில் படிப்படியாக பலவீனம் அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கூறிய கடல் பகுதிகளில் தற்காலிகமாக மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். அதனுடன் பலத்த மழை மற்றும் கடல் கொந்தளிப்பு இருக்கும். இது தொடர்பாக திணைக்களத்தால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகளை கவனமாக கவனிக்குமாறு மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைத்துப்பாக்கி மற்றும் 12 தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து வெளியேறும் பகுதியில் கடமையில் இருந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு இந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ரத்மலானை பகுதியை சேர்ந்த 41 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி கல்கிசை பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக பேலியகொட மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 61.66 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 65.89 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.71 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. சுற்றுலா விசாவில் இலங்கையில் ஈடுபட்டிருந்த பல வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் ருவான் ரணசிங்கா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான வணிக நடவடிக்கையில் ஈடுபட்ட சுற்றுலா பயணிகளை கைது செய்வதற்கான முயற்சியின் போது அவர்களுக்கு சொத்துக்களை வாடகைக்கு வழங்கியிருந்த உள்ளூர் பிரஜைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டின் சட்டம் நிலைநிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான பொறுப்பை பொதுமக்கள் கொண்டிருக்க வேண்டும். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தங்களது சொந்த இடங்களுக்கு பயணிப்பவர்களுக்காக கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இருந்து விசேட போக்குவரத்து சேவைகள் இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையும் தொடருந்து திணைக்களமும் இணைந்து இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளன. இந்நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 350 பேருந்துகள் மேலதிகமாக இன்று முதல் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இதேபோல சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் பொதுமக்களுக்காக விசேட பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்னா தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிசங்கை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக வரிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். அமெரிக்காவுடன் வர்த்தக உறவுகளை ஆழமாக்குவதுடன் குறித்த ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலை நடத்தினேன் என சஜித் பிரேமதாச இந்த சந்திப்பு குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். வர்த்தக வாய்ப்பை திறக்கும், இலங்கை தொழில்களை ஆதரிக்கும் மற்றும் இரு நாட்டு மக்களுக்கும் உண்மையான நன்மைகளை வழங்கும் நியாயமான எதிர்கால நோக்குடைய கூட்டாண்மையின் முக்கியத்துவத்தையும் இந்த சந்திப்பில் வலியுறுத்தியுள்ளதாக சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். வெலிக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராஜகிரிய கொட்டாவீதி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். ராஜகிரியா பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் பத்திரமுள்ளவில் இருந்த பொருள் நோக்கி பயணித்த லொரியொன்று பாதசாரி கடவையில் சென்ற பெண் மீது மோதியுள்ளது. பின்னர் சம்பவத்தில் காயமடைந்த பெண் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் 59 வயதுடைய ராஜகிரிய ஒபேசேகரபுர பிரதேசத்தை சேர்ந்த பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி தப்பிச் சென்றுள்ளதோடு சாரதியை கைது செய்யும் நடவடிக்கையில் வெலிக்கடை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்காக வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் முன்னோடி திட்டம் இந்த வாரம் தொடங்கப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த முன்னோடி திட்டம் கொட்டாவ மற்றும் கடவத்த இடமாறு பகுதிகளுக்கிடையே தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணத்துக்கான கட்டணங்களை டெபிட் கடன் அட்டை மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்தி மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னோடி திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டில் உள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்த நடவடிக்கை எடுக்க எதிர்பார்ப்பதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. பாப்பரசர் பிரான்சிஸ் மற்றும் இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை தலைவரான பாப்பரசர் பிரான்சிஸுக்கு மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த பிப்ரவரி 14ஆம் திகதி ரோம் நகரில் உள்ள ஜெர்மனியில் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய நுரையீரல் தொற்று, சுவாச குழாய் பாதிப்பின இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தெரிவித்தது. ஒரு மாதத்துக்கு மேலாக சிகிச்சை பெற்று வந்த பாப்பரசர் குணமடைந்த வைத்தியசாலையில் இருந்து வாத்திகான் திரும்பினார். தற்போது அங்கு முழு ஓய்வு எடுத்து வருகின்றார். இதற்கிடையில் இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் மற்றும் ராணியர் தம்பதி இத்தாலியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் வத்திகானில் ஓய்வு எடுத்து வரும் பாப்பரசரை இங்கிலாந்து மன்னன் சார்ல்ஸ் மற்றும் அவரது மனைவி கமிலா சார்ல்ஸ் ஆகியோர் திடீரென சந்தித்தனர். அப்போது அவரது உடல் நலம் பற்றி விசாரித்ததாகவும் கூறப்படுகின்றது.
பண்டிகை காலத்தில் மேற்கொள்ளப்படும் விசேட சோதனையின் போது புத்தாண்டு விற்பனையில் ஈடுபட்ட 36 வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தை மீறி நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையில் செயல்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஆடைகள், பாதணிகள் மற்றும் மின்சாதனங்கள் விற்பனை செய்யும் சேல்ஸ் தொடர்பில் அதிக கவனம் அவதானம் செலுத்தி மேற்படி சட்ட நடவடிக்கைகள் எடுத்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. விவசாய மக்களை மேலும் மேலும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுத்தும் நோக்கத்தின் அடிப்படையில் பசுக்கள் மற்றும் ஆடுகளுக்கான காப்பீட்டு செயல்முறையை மேலும் ஆர்வமூட்டுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அறிக்கை வெளியிட்ட வேளாண்மை மற்றும் விவசாய மக்கள் காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பேமஸ்ரீ ஐங்கராராச்சி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் துறையில் குறைந்தபட்ச பிரீமியம் தொகை வசூலிப்பதன் மூலம் பசுக்கள் மற்றும் ஆடுகளுக்கு இந்த காப்பீட்டு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட விலங்குகள் இறந்துவிட்டால் அல்லது முழுமையாக பலவீனமடைந்தால் காப்பீட்டு தொகை செலுத்தப்படும். இந்த நெருக்கடியான மற்றும் சவாலான காலங்களில் சர்வகட்சி மாநாட்டை கூட்ட வேண்டும் என்ற ஜனாதிபதியின் முடிவுக்கு சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலித் ஜெயவீர தனது எக்ஸ் கணக்கில் நன்றி தெரிவித்துள்ளார். அனைத்து உள்ளூர் தொழில் முனைவோர் சார்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அரசாங்கத்துக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக திலித் ஜெயவீர சுட்டிக்காட்டுகின்றார். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு மற்றும் செழிப்பை எல்லாவற்றுக்கும் மேலாக கருதி தானும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அரசாங்கத்தை எல்லா வழிகளிலும் ஆதரிக்க தயாராக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன். வணக்கம்.